ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஒரு இலக்கை நோக்கி செல்லும் பொழுது எவ்வளவு பெரிய இடைஞ்சல் வந்தாலும் அதற்காக கவலைப்படாமல் அந்த இலக்கிலேயே பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறவர்கள் விருச்சிக ராசிக்காரர். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் என்னோட எய்ம் இதுதான், இந்த எய்மை தாண்டி நான் வெளியே வரமாட்டேன், ஏன்னா இதை நோக்கி நான் பயணம் பண்ணி பல காலம் வந்துட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறவங்க. அதனால தான் இவ்வளவு பொருளாதார இழப்பு, இவ்வளோ பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகள், எவ்வளோ சங்கடங்கள், அவமானங்கள், தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. எதுக்காக இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அவங்களோட இலக்கை நோக்கி இன்றைய வரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால் நிறைய சங்கடங்கள் அனுபவிச்சிருக்கலாம், சோர்ந்து போயிருப்பாங்க. சில சமயங்களில் ஆளே அடையாளம் தெரியாமல் நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. விருச்சிக ராசியில் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஆட்கள் இப்போ பார்க்கும்பொழுது வேறு விதமாக மாறினவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள், அந்த அளவுக்கு மன உளைச்சல், மனம் உடஞ்சி போயிருக்கும், கவலை, கண்ணீர், கஷ்டம், இதையே அனுபவிச்சுட்டு இதையே உணவாக சாப்பிட்டவங்களாம் நிறைய பேருன்றா போல அதையே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 7-8 வருஷமாக இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி வருவேன்ற ஒரு வைராகியத்தில் எந்த ஒரு குறிக்கோளை அடையணும்னு நினச்சி போராடிட்டு இருக்காங்களோ அதில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் இவர்களின் இயல்பு. எத்தனையோ பிரச்சனை, எவ்வளோ அவமானங்கள், எதையுமே வெளி காமிச்சிக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு அவங்க உணர்ச்சி வசவே பட மாட்டாங்க. பொறுமையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் கோபமாகவும் இருப்பாங்க. கடு கடு கடுன்னு இருக்கா மாதிரி இருக்கும். அது மற்றவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவ்வளோ வலி இருக்குது அவங்களுக்கு, அதனால தான் அந்த மாதிரி இருக்காங்க. மற்றவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, திமிர் பிடிச்சவங்க, தலகணம் பிடிச்சவங்க, எதுக்கும் இவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டாங்கன்ற மாதிரி நினைப்பாங்க. இவங்களுக்கு இருக்க அனுபவத்துக்கு எத்தனையோ பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஆனால் இவங்க புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால இவங்களும் அமைதியாக இருப்பாங்க, இல்லை கோவப்பட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, அந்த இடத்த கடந்துடுறாங்க. இதுதான் உண்மை. இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. எல்லாமே திடீர் மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. சீரான அமைப்பை எடுத்துட்டு இப்போ வரப்போகிறாங்க. இனிமேல் கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பல மாற்றத்தை இனி வரக்கூடிய நாட்களில் கொடுத்துருவாங்க. அமைதியாக இருக்கணும், அவ்வளோதான். விருச்சிக ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் 6வது இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியன் உச்சமாக இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். சூரியன், புதன், குரு 3 பேரும் ஒரே இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய பலன்களை, நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக தாங்க அமையுது. செவ்வாயும் ராகுவும் 5ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கார். செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்காரு. இருந்தாலும் ராகு கூட சேர்ந்து இருக்கிறது ஒரு மாற்றம் தான், தெளிவு தான், பார்த்துக்கலான்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. சந்திரன் கும்பத்தில் இருக்கிறார். 4வது இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை அவரும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு 7வது இடத்துல இருக்கார். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வக்கிர சனியாக இருந்து கும்பத்தில் இருந்து பார்க்குறார்.
கேது பகவான் 11வது இடத்துல இருந்து கன்னி ராசியிலிருந்து பார்க்குறாரு. இதுவும் ஒரு மாறுதல் தான். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. கிரகங்கள் அது அதன் வேலையை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. சூரியன் உச்சத்தில் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் தாங்க. வலுவான நிலை தான் ஏற்படுது. எதிரிகள் உங்களை இனிமேல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நேருக்கு நேர் வந்து மோதனா கூட நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா துணிச்சலுக்கு சொந்தக்காரராக உங்களை மாற்றி விட்டுருக்கார் சூரிய பகவான். ரொம்ப உங்களை துணிச்சலாகவும் தைரியமாகவும் சரியான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் மாற்றி வச்சிருக்கிறது சூரிய பகவான். இது நல்ல மாற்றம்ங்க. அரசு சார்ந்த வேலைகள் இல்லை அரசுக்கிட்ட இருந்து ஏதாவது உதவிகள்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் மூலம் ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கான பெரிய விஐபிக்கள்லாம் வந்து ஒரு பழக்கம், ஒரு பெரிய மனுஷங்க பழக்கம் கிடைச்சா நம்ம வாழ்க்கை மாறும்னு நினச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ தன்னால் வரும். எப்படியும் ஒரு விதத்தில் பெரியோர்களின் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரியோர்களின் பழக்கம் கிடைக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். நோக்கங்கள் எல்லாம் சரியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எதை நினைத்து சரியாக பிளான் பண்ணுறீங்களோ அது சரியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பிளானை மட்டும் நீங்கள் போடுறதுக்கான காலகட்டம் இது. எல்லாத்தையும் எளிமையாக சமாளிச்சிருவீங்க. எந்த விதத்திலும் கவலையே பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவில் எப்போத்துலேருந்தே இருந்தாலும் அது சரியாக அமையும். இப்போ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் தோல்வியாக போகாமல் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். நிறைய பிரச்சனையை பார்த்துட்டீங்கல்ல, இப்போ பாருங்க உங்களுக்கான மாறுதல் ஏற்படும். உடனடியாக தெரியுமானா அதை உணரக்கூடிய அமைப்பில் நீங்கள் இல்லை. ஏன்னா வலிகளை சுமந்து சுமந்து கஷ்டம் கண்ணீர் அதுலேயே ஓண்டுட்டு இருந்ததுனால இப்போ ஒரு சின்ன வெற்றின்றது உடனடியாக தெரியாது. ஆனால் காலப்போக்கில் உங்களுக்கு மாறுதல் ஏற்படும் பொழுது நிறைய முன்னேற்றமாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். நல்ல ஒரு தெளிவான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல சூரிய பகவான் உங்களுக்கு இருக்கிறாருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலம் கூடும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், செல்வ செழிப்பு கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான உழைப்பிற்கான மரியாதையும் கிடைக்கும். அதுதானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எனக்கான வேலைக்கு ஒரு மரியாதை இல்லையே, நான் எது செய்தாலும் அதை வந்து யாரையும் அக்செப்ட் பண்ணிக்கல, ஏற்றுக்கலன்னு வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே உங்களுக்கான செயல்களே கரெக்டாக இருக்கும். அதே போல் வெளிநாடுக்கு போகணுன்றவங்க முயற்சி பண்ணுறவங்க போகலாம். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் அதே 6வது இடத்துல இருந்து நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு சரி பண்ண தான் வந்திருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் உங்களை வச்சு சண்டை போட்டவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போல்லாம் வந்தாலும் அவங்க தோற்று போகிற அளவுக்கு திருப்பி நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க.
எதுக்கும் இனிமேல் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். பேசும் பொழுது சரியாக பேசி அவர்களை வாயடைக்க செய்யக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு. இனிமே உங்களை யாரும் ஏளனமாவோ இலக்காரமாவோ பேசுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கல. இதனால் வரைக்கும் பேசி பேசி மட்டம் தட்டியே தானே சில இடங்களில் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வர அளவுக்கு பண்ணியிருக்காங்கல்ல, அதெல்லாம் மாறும். என்னால் நிமிர்ந்து நிற்க முடியுங்கிற இடத்துக்கு குரு பகவான் கொடுக்குறார். புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கொடுப்பாருங்க. வேலை வாய்ப்பு, தொழிற்கல்வி, தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. தொட்டது துலங்கும். வியாபாரத்தில் லாபம் கூடும். செய்கிற வேலையில் பொறுப்பாக செய்வீங்க, அதற்கான மதிப்பும் கூடும். உங்களை பார்க்கும் பொழுது வந்து இனிமே வந்து யாரும் தப்பாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு அலட்சியமாக பார்த்தது, தவறாக பார்த்ததெல்லாம் இப்போ போயிடும். உங்களை பார்க்கும்போது மரியாதை கொடுப்பாங்க, மரியாதை கூடும், உங்களுக்கு மரியாதைக்கான அங்கீகாரம் கூடுது. இதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை தாங்க ஏற்படுத்துது. ஏன்னா இது நாள் வரைக்கும் இதை மாதிரி இல்லாமல் புதுசாக கிடைக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு மாதிரி அமைப்பு இருக்குது. மனசு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே போல் போஸ்டிங் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், கணவன் மனைவி இடையே பிரிவெல்லாம் நிறைய பேர் பிரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பிரிஞ்சே போயிட்டாங்க. அவ்வளோ பிரச்சனை, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இல்லையா? ஏன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான அமைப்பே இல்லாத பொழுது கணவன் மனைவிடையே அடிக்கடிக்கு பிரச்சனை, குழந்தைகள் முன்னாடி சண்டை போடுறது, இது எல்லாமே நடந்திருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் மாறிட்டு தெளிவான ஒரு புத்திசாலித்தனத்துக்கு வருவீங்க. பழைய கதையை ஃபஸ்ட்டு பேசாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு இனிமேல் பிரச்சனையே கிடையாதுங்க. நடந்ததை நடந்ததாகவே விட்டுடணும். திருப்பி திருப்பி அந்த பழசை எடுத்து எடுத்து பேசி அதை அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி தான் அர்த்தம். அதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டிங்கன்னா இப்போ தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே போல் புதன் பகவானும் நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கோன்ற பக்குவத்தை கொடுக்குறார். இந்த நாள் வரைக்கும் நான் இப்படித்தான், நான் இப்படித்தான், நான் இப்படித்தான் இருப்பேன்னு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ வளைஞ்சு கொடுப்பீங்க. எனக்கு இதுதான் சரியான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து கல்வி நல்லா படிப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், சட்ட ரீதியான துறையாக இருக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகளில் போகிறதுக்கு நிறைய மாற்றம் இருக்குதுங்க. தப்பே கிடையாதுங்க. விருச்சிக ராசிக்கு இது வந்து தெளிவான ஒரு காலகட்டம் தான். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் பார்த்துக்கணும். அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. உங்களுக்கு திருமண யோகம் நல்லபடியாக இருக்குது. யாராக இருந்தாலும் உங்களுக்கேற்ற வரன் கிடைக்கும், உங்கள் மனசுக்கேற்ற வரன் கிடைக்கும். எதை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் திருமணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதல் திருமணம் முறிவுக்கு வந்துருச்சுங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் ரெண்டாவது எனக்கு எதுவுமே வேண்டான்னு நினைக்கிறவங்க கூட இப்போ தன்னால் தேடி வரும். திருமண பாக்கியம் ஏற்படும். ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான காலகட்டத்தை உங்களுக்கு குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் கூட ராகு சேர்ந்திருக்காரு, ஐந்தாவது இடத்துல இருக்கார். இது கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது.
காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்குள் பிரிவுகளை ஏற்படுத்தி விட்டுருவார் செவ்வாய் பகவான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு குழப்பத்தை கொடுத்துருவார். அதே போல் ராகுவும் அதே மாதிரி இருக்கார், குழப்பத்தை கொடுத்துருவாங்க. விட்டு கொடுத்து தான் போகணும். அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் இல்லைன்னா அந்த இடத்துல பிரிவுகள் கண்டிப்பாக வர செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. தைரியமாக இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள சந்தேகம் இல்லாமல் இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். நம்பிக்கை தாங்க எல்லா இடத்துலையும். நம்பாமல் சில காரியங்கள் செய்து தோக்கிறதுக்கு நம்பி ஜெயிச்சு தான் பாருங்களேன், அதை தான் நான் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்தா ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ராகு பகவான் கொடுப்பார், ஏதாவது ஒரு செய்யணும், ஏதாவது ஜெயிக்கணும், ஏதாவது பண்ணணும், நம்மளும் வாழ்ந்து காட்டணுன்ற இடத்துக்கு இப்போ ராகு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை எடுத்துட்டு போறார். கோபம் மட்டும் வரக்கூடாதுங்க. ரொம்ப கோபத்தை கட்டுப்படுத்தணும். எப்பயுமே கோவப்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருந்தா ஜெயிக்க முடியாது. நீங்கள் கோபத்தை நிச்சயமாக கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா டக்கு டக்குன்னு கோபம். செவ்வாய் உங்களுக்கு நீச்ச நிலையில இருக்கிறதுனால டென்ஷன். ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா, அதனால கொஞ்சம் டென்ஷனாக இருக்காமல் இருக்கும், உஷ்ணமாக இருக்காமல் இருக்கும், டக்குன்னு எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அதே போல் ரத்த பந்த உறவுகளால் உங்களுக்கு சத்தியமாக பிரச்சனை இருக்குதுங்க. நிச்சயமான பிரச்சனை இருக்குது. உங்களை நிம்மதியாக விடுறதுக்கான வாய்ப்புகளை அவங்க கொடுக்கல. ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லை சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வீண் வம்பாக கூட இருக்கலாம். உங்களை போட்டு பாடாப்படுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. எப்படியா இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, இப்போ நீங்கள் ரெடியாக இருக்கணும். எப்படி வந்தாலும் வாங்க பார்த்துக்கலான்ற இடத்துக்கு. ஆனால் நீங்களாம் வீணாக வம்புக்கு போகாதீங்க, வந்தால் விடாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். வந்தால் தெளிவாக என்ன பேசணும், எப்படி பேசணும், கரெக்டாக பேசுங்க. பெரியவங்களை வச்சு பேசுங்க. முறையாக பேசுனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக உங்கள் பக்கம் நியாயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அடாவடியாக போகும்பொழுது உங்கள் பக்கமே திருப்பி விட்டுருவாங்க. நீங்கள் தான் எல்லாமே பண்ணிட்டதா உங்கள் பேரில் ப்ளேம் பண்ணிவிட்டு பழியை ஏற்றுக்க வச்சுருவாங்க. அது வேண்டாம். நிதானமாக இருந்து இந்த முறை நீங்கள் நிதானத்தை இழந்தால் பிரச்சனை உங்களுக்கு தான். நிதானமாக இருந்து செயல்பட வேண்டிய இடத்துல செவ்வாய் பகவான் சரியில்லாமல் இருக்கார், ரொம்ப முக்கியம். அதே போல் பொருளாதார விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ராகு பகவான் கொடுக்குறார். பொருளாதாரத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதே அளவுக்கு செலவு கொடுக்குறாரு, இல்லை அதுக்கு மேலே செலவு, வீண் செலவு. அது சுப விரய செலவு இல்லைங்க, வெறும் விரய செலவாக கொடுக்குறாரு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். வண்டியில் எல்லாம் பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் புதுசாக வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு வாங்குங்க. அவசரப்பட்டு இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து அதில் தப்பாக இருக்குது, வில்லங்க இருக்குன்னும் பொழுது உங்களுக்கு தலைவலியை கொடுத்துரும். ஒரு செயல் செய்யும் பொழுது அது காலத்துக்கும் நம் நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கினாலும் பார்த்து நிதானமாக வாங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் காலம் தள்ளி போடுங்க, சரியாக போயிடும். எல்லா மாற்றமும் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே தான் இருக்குது. இருந்தாலும் செவ்வாயால் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை, மனசு ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் நிதானமாக இருங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்லதுங்க.
உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து தினமும் கூட முருகன் வழிபாடு செய்யறது நல்லது. கோவிலுக்கு போக முடியலங்க என்னால் அப்படின்னீங்களா, வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மீதி நாள்லாம் பூஜை அறையில் முருகர் ஃபோட்டோ வைங்க, இல்லை வேல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. வேலுக்கு தினமும் 2 கற்கண்டு திராட்சை ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். எல்லா விதத்திலும் ஜெயிப்பீங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக இழப்புகளை சந்திக்காமல் இருக்கிற வேணும். அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதை மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும். அதனால் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து முருகன் வழிபாடு, வேல் வழிபாடு சிறப்பான ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு உச்சமாக இருக்கிறாருங்க. சுக்கிரன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. திடீர் திருமண வரவு, திடீர் உறவுகள், திடீர் பேச்சுவார்த்தை, திடீர்னு ஒரு நண்பர்கள் வர்றது, இது எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மனதளவில் இது நாள் வரைக்கும் சின்ன சின்னதாக ஒரு மாதிரி ஏக்கமாக இருந்தாலும் அந்த ஏக்கங்களை தீர்க்கக்கூடிய காலகட்டத்திற்கு சுக்கிர பகவான் இருக்கார். மக்களுங்களுக்கு முன்னாடி உங்களை மனுஷங்களுக்கு முன்னாடி நல்ல விதமாக காமிக்க போகிறார். உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க முன்னாடி உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான மரியாதை, நீங்கள் யாருன்னு புரிதலை ஏற்படுத்தும் வகையில் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. அழகான ஒரு திருப்பம் இருக்குது. மனசுக்கு இதமான ஒரு வாழ்க்கை இருக்குது. சந்தோஷத்தை அள்ளி கொடுக்குறார். திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லார்கிட்டையும் எளிமையாக பேசுகிற மாதிரி இருக்கும். எப்பயுமே கோபமாகவே டென்ஷனாகவே இருந்த நீங்கள் ஒரு சிரித்த முகத்துடன் பேசக்கூடிய அமைப்புக்கு வந்துடுவீங்க. அதுவும் பெண் ராசிக்காரர்கள் இருக்காங்களே, விருச்சிக ராசிக்காரர்கள், அவங்களாம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. வீட்டில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க கிட்ட வரைக்கும் சண்டைக்கு போயிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள். ஏன் எதுக்குன்னே புரியல, எப்பயுமே ஒரு டென்ஷனாகவே இருந்ததுனால. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுவீங்க. இது உங்களுக்கான மாறுதலுக்கான காலம் தாங்க. இந்த காலத்தை நீங்கள் கரெக்டாக கையாண்டுட்டீங்கன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி இருந்து உங்களுக்கு 4ஆம் பார்வையாக பார்க்கிறாருங்க. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, தப்பு கிடையாது. இருந்தாலும் சில சமயங்களில் பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். பழைய பிரச்சனைகள்லாம் திருப்பி திருப்பி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வேலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பழசை நினைக்கிறத விட்டுடுங்க. நடந்தது நடந்துடுச்சு. யாரும் ஒன்றும் சரியான ஆட்கள் கிடையாது. நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணவங்கன்றதுல உறுதியாக இருங்க. எல்லாரிடமும் எல்லா மிஸ்டேக்கும் இருக்குதுங்க. யாரும் தெய்வ பிறவிகள்லாம் கிடையாது இந்த உலகத்தில் பிறந்தவங்க. அதனால மற்றவங்கள ஒருத்தவங்க ஒருத்தவங்க குறை பேசிக்கிட்டே காலம் ஓட்ட முடியாது. நான் சரி நீ சரின்றதுக்கு ஒன்றும் கிடையாது. விட்டுடுங்க. சில விஷயங்களை அமைதியாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சில நேரங்களில் மன அழுத்தத்தை கொடுத்துருவார்.
மன அழுத்தம், மனசுக்குள்ள கஷ்டம், அதே போல் பேசும்பொழுது டக்குன்னு கோவம், எரிச்சல் இதையெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படும், நிம்மதியான இருப்பீங்க, நிம்மதியான உறக்கம் வருவதற்கான காலகட்டம் இருக்குது. பயணங்கள், அதிக பயணங்கள், அதிகமான ஆன்மீக சிந்தனைகள் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். நிறைய கோவில்களுக்கு போவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவியாக இருந்து சேர்ந்து சில பயணங்கள் செல்லுவீங்க. அதே போல் நிறைய விசேஷங்களுக்கு போவீங்க. உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மனசு இந்த குழப்பத்தில் இருக்கிறது, ஒரே இடத்துல சொண்டுட்டு இருந்ததெல்லாம் இப்போ மாறும். வேற ஒரு ஊர் பயணம் போகிறது, வெளியூர் பயணம் போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரும் பொழுது ஒரு அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கான அமைதி உங்களை தேடி வருது. இதை நீங்கள் தேடி போக தேவையில்லை, அந்த அமைதி உங்களையே தேடி வரும். பொறுமையாக காத்திருங்க, பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களை எல்லாருக்கும் பிடிக்காமலாம் கிடையாதுங்க, உங்களை பிடிக்கும். இருந்தாலும் சில சமயங்களில் நீங்கள் கோவப்படுறதுனால உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாரும் உங்கள் கூட வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்குது. உடல் நல்ல அமைப்பாக இருக்குங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். இதனால் வரைக்கும் ஏதாவது சளி பிடிச்சிருக்கு, டஸ்ட் அலர்ஜி அது இதுன்னு இருந்தால் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும். ஒரு சிலவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் பல மாதங்கள் பெட்லலாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் உடம்பு வந்து தேக ஆரோக்கியம் ஏற்படும். ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார். மன சோர்வெல்லாம் எடுத்துருவார். அப்படியே நீங்கள் வந்து ஒரு புதுசாக இப்போ ஒரு வாழ்க்கைக்குள்ளே நுழையிற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. இதுவும் ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து லாபத்தை கொடுக்குறார். லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நிறைய லாபம், தொட்டது துலங்கும். எந்த வேலை செய்தாலும் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்த்து அதன் வழியாக ஏதாவது நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா மாற்றிடுவீங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது. இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலை, இல்லை இதே வேலையிலேயே நான் வந்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நல்ல பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா இப்போ எடுத்துகிட்டு போகலாம். லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. நண்பர்கள் ஓரளவுக்கு உங்ககிட்ட நல்லபடியாக பழகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உங்கள் எண்ணத்திற்கு ஈடாக இதுக்கு மேலே எல்லாமே கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்திருக்கும். இப்போ எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அமைதியான ஒரு காலகட்டத்துக்கு வரீங்க. இறை நம்பிக்கை அதிகமாக ஏற்படுது. ஆன்மீக சிந்தனையை தூண்டி விடுறாரு கேது பகவான். அதே போல் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து நிறைய லாபத்தை தரும் பொழுது விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது காரியங்கள் தடைப்படாது. எந்த காரியம் எடுத்து செய்தாலும் முழுமையாக செய்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
காரிய சித்தி உண்டாகும். அதனால தொடர்ந்து நீங்கள் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, வேற வழியே இல்லை. பல மடங்கு முன்னேற்றம், நிம்மதியான உறக்கம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான குணங்கள், நிம்மதியான உறவுகள் எல்லாம் கிடைக்கும். அந்த நிம்மதின்ற ஒன்று கிடைச்சிட்டாலே நீங்கள் அடுத்தது ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. கேது பகவானாலும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அபிஷேகத்தை கொடுக்கலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வரலாம். ரொம்ப நல்லதுங்க, விசேஷமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. அதே போல் நாகம்மன் கோவில்லாம் இருக்குது இல்லைங்களா, நாகாத்தம்மன் கோவில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அபிஷேகம் கொடுங்க. ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே இப்போ லாபத்தில் இருக்கார் கேது பகவான், நிறைய மாற்றம் கிடைக்கும். முன்னேறுவதற்கான காலகட்டத்தை இப்போ நீங்கள் கரெக்டாக எடுத்துருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.